அனுமதியற்ற மனைப்பிரிவு, Unauthorized layout. உங்கள் அனுமதியற்ற மனைப்பிரிவில் ஒரு பத்து நபர்கள் கொண்டு ஒரு பெரிய லேஅவுட்டை வந்து ஃபார்ம் பண்ணுறீங்க, அதாவது உருவாக்குறீங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு அக்டோபருக்கு முன்னாடி ஒரு பத்து ஏக்கர் அப்படின்னு வச்சுக்கோமே. அந்த பத்து ஏக்கர் விற்றுக்கிட்டே வாரீங்க. எப்போ இருந்து? ஒரு ரெண்டாயிரத்து ஆறுலேருந்து விற்றுக்கிட்டே வாரீங்க. திடீர்னு வந்து அந்த பத்து நபரில் ஒருத்தர் மட்டும் என்ன பண்ணுறாரு, என்னோட பங்கை மட்டும் நான் வந்து நான் வச்சுக்கிறேன், எனக்கு இப்போதைக்கு விற்க விரும்பலை அப்படின்னு சொல்லி விலகிக்கிறாரு. ஸோ அவருடைய பங்கு ஒரு ஏக்கர் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். மீதி வந்து ஒம்பது ஏக்கர். ஒம்பது ஏக்கர் விற்றுக்கிட்டே வாரீங்கன்னா அந்த ஒரு ஏக்கர் வந்து இடையில வந்து அமையுதுன்னா அவருடைய பங்கு எனக்கு இதை கொடுத்துருக்குன்னு சொல்லி அவர் வந்து இடையில உங்கள் மனைப்பிரிவு இடையில அமையுதுன்னா ஸோ வந்து உங்களோட மனைப்பிரிவோட நம்பர்ஸ் எல்லாம் வந்து வந்து வேறுபாடாக அமையும். ஏன்னா அந்த ஒரு ஏக்கர் விட்டுட்டு அடுத்து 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 ஸ்கிப் ஆகி போய்கிட்டு இருக்கும். ஆனால் ஃபிக்சேஷனை பொறுத்தவரையிலும் பத்து ஏக்கரு, அதில் ஒரு ஏக்கர் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து அவர் விலகிக்கிறார் திடீர்னு. அப்போ ஒம்பது ஏக்கருக்கு ஃபிக்சேஷன் கிளியராக இருக்கும், அதாவது சார் பதிவாளர் அலுவலகத்தில். இப்போ வந்து நீங்கள் மாவட்ட நகர் ஊரமைப்பு இயக்கத்தில் விண்ணப்பம் அளிக்கிறீங்க, இல்லை அந்த ஒரு ஏக்கர் மட்டும் வேறுபாடாக அமையுது, நீங்கள் வந்து இதுக்கு வந்து எங்களுக்கு கிளாரிட்டி வேணும், கிளாரிஃபிகேஷன் வேணும், இதுக்கு தகுந்த விளக்கத்தை கொடுங்கன்னா விளக்கத்தை கொடுக்க முடியாது. என்ன காரணம்னா பத்து நபர்கள் சேர்ந்து நீங்கள் உருவாக்கின ஒரு லேஅவுட்டு அனுமதியற்ற மனைப்பிரிவு, அதில் ஒருத்தர் வந்து விலகிக்கிறார் இடையிலேயே. இப்போ விளக்கப்பட்ட இல்லை விலகி கொண்ட அந்த நபருக்குரிய பங்கை விட்டுட்டு தான் நீங்கள் விற்றுக்கிட்டே வாரீங்க. ஸோ அது வந்து அந்த லேஅவுட்டு வந்து வேறுபாடாக தான் அமையும். நீங்கள் இதை ஒரு அண்டர்டேக்கிங் வந்து ஒரு நூறுரூவா பத்திரத்துலையோ இல்லை ஒரு வந்து ஒரு லெட்டர்லையோ நீங்கள் வந்து ஒரு பேப்பர்லையோ நீங்கள் விளக்கமாக எழுதி நீங்கள் சம்மந்தப்பட்ட நகர் ஊரமைப்பு இயக்கத்தில் கொடுத்து நீங்கள் அனுமதி தாராளமாக பெற்றுக்கொள்ளலாம்.